திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடிகர் விஷால் சுவாமி தரிசனம். முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகின்றது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், திரைப்பிரபலங்களும் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்து வருவது வழக்கம். இந்த நிலையில் இன்று நடிகர் விஷால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். அவருடன் திருச்சி திருமலைநாத சுவாமிகள் ஆதீனம் உடன் வந்தார். அவர்கள் திருச்செந்தூர் மூலவர் பாலாபிஷேகம் உள்பட அபிஷேகங்களை கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து சண்முகர், வள்ளி தெய்வானை, தட்சிணாமூர்த்தி மற்றும் சத்ருகுரு சம்ஹாரமூர்த்தி ஆகியோரை வணங்கினர். கோவிலில் தரிசனம் முடித்து வெளியே வந்த அவரை பார்த்த பக்தர்கள் நடிகர் விஷாலுடன் நின்று புகைப்படம் எடுத்தும் செல்பி எடுத்தும் கை கொடுத்தும் மகிழ்ந்தனர். துப்பறிவாளன் பாகம் இரண்டில் நடித்து வருவதாக கூறிய நடிகர் விஷால் முதல் பாகத்தை விட மிகவும் வித்தியாசமாக இந்த படம் இருக்கும் என்று கூறினார். மேலும் தான் முருகனை நினைத்தேன், அதனால் இன்று முருகனை தரிசனம் செய்ய வந்துள்ளேன் எனவும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.